அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலும் நம்முடைய முதல் இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய 137வது பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய பள்ளியிலே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும்படியாக வந்திருக்கின்ற மதர் தெரேசா நிறுவனர் டாக்டர் சி விஜயலட்சுமி அவர்களையும், mother Teresa high court advocate lion Murugan sir அவர்களையும், மதர் தெரேசா துணைத் தலைவர் எம் வடிவம்மாள் அவர்களையும், மதர் தெரேசா இணைத் தலைவர் லயன் டாக்டர் நாகராஜ் அவர்களையும், மதர் தெரேசா இணைச் செயலாளர் கே ஜெயச்சந்திரன் அவர்களையும் இந்த விழாவின் சிறப்பை முன்னிட்டு அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். இந்த நாளிலும் ஒரு சில உரைகளை உங்களுக்கு ஆற்றி இனிப்புகளையும் பரிசுகளையும் வழங்க இருக்கின்றார்கள். அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக மீண்டும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரதர் கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Jawaharlal Nehru was a India first Prime Minister. He was born on 14 November 14, 1889. He was a close friend of Mahatma Gandhi. Nehru was a major leader in India freedom struggle.
வணக்கம். என் பெயர் ஆர் இக்கில். ஜவஹர்லால் நேரு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 1889ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் பிறந்தார். இவர் தந்தையின் பெயர் மோதிலால் நேரு மற்றும் தாயார் பெயர் சுவரூபராணி ஆவார். இவர் வீட்டிற்கு குழந்தையாக பிறந்தார். இவர் இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். இவரை மக்கள் பண்டிட் நேரு மற்றும் பண்டிதர் நேரு என்றும் அழைக்கப்படுவார்கள். இவர் நேருவின் வாழ்க்கை துணை பெயர் கமலா நேரு. கமலா நேரு. நேருவின் பிள்ளையின் பெயர் இந்திரா காந்தி ஆவார். நேருவுக்கு குழந்தைகள் மீது மிகவும் அன்பு உடையவர். இதனால் இவர் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
Good morning, everyone. My name is Divya sir. At first, I wish you all a very happy Children's Day. We all are glad to celebrate Children's Day. Today is birth anniversary of Pandit Jawaharlal Nehru. He was first Prime Minister of India. Children fondly called him Chacha Nehru. Nehruji believed that all are future of the nation. So children should be brought up lot of love and care. Let's celebrate this day, joy and happiness. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்நாளில் மிகவும் மறக்க முடியாத நாளாக அமைந்துவிட்டது. காரணம், பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இறந்த நாளும் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிறந்த நாளும் நேரு அவர்களின் பிறந்த நாளும் மூன்றும் ஒன்றாக கலப்பதினால் இன்றைய தினம் சிறுவர்களுக்காக சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடப்படுகிறது. உங்களை பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்களை பார்க்கும்போது நாங்களும் சிறுவர்களாக இருக்கக்கூடாதா என்று எங்களுக்கு எண்ணம் தோன்றுகிறது.
உங்களோட வந்து இந்நேரத்தில் செலவழிப்பது எனக்கு மிகவும் மதர் தெரேசா சார்பில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக உள்ளது என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வந்திருக்கிற அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு லயன் முருகன் சார் அவர்கள் ஹைகோர்ட் அட்வொகேட்டில் நிறைய வேலைகள் இருந்தாலும் அவர்கள் இந்நேரத்தில் மதர் தெரேசா சார்பில் அழைத்ததற்காக வருகை புரிந்ததுக்கு அவருக்கு மிகவும் நன்றி செலுத்துகிறேன். திரு துணைத் தலைவர் வடிவம்பாள் அவர்கள், அவர்கள் பிசினஸ் மேக்னட்டாக இருந்தாலும் இத்தருணத்தில் கூப்பிட்டவுடன் அவர்கள் வருகை புரிந்ததுக்காக மிகவும் நன்றி செலுத்துகிறேன். திரு டாக்டர் நாகராஜ் சார் அவர்கள் வேலைகள் இருந்தாலும் ஆனால் கூடுவாஞ்சேரியிலிருந்து இந்த வயதிலும் நாம் அழைத்ததற்காக அவர் வருகை புரிந்துள்ளார். அதற்காக அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். திரு ஜெயச்சந்திரன் சார் அவர்கள் ஐஓபி பேங்கில் மேனேஜராக வேலை பார்க்கிறார். இருந்தாலும் கூப்பிட்ட உடனே இத்தருணத்தில் நமக்காக வருகை புரிந்ததற்காக திரு சார் அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஎஸ்ஐ பள்ளி தொடக்கப்பள்ளியின் தலைவர் அவர்களுக்கும் இங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் எங்கள் குழுவின் தலைவி டாக்டர் விஜயலட்சுமி அவர்களுக்கும் மற்றும் துணைத் தலைவி பிசினஸ் மேக்னெட்னு இன்னைக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க எதிர்க்க இருக்கிற அத்தனை பேரும் இந்த மாதிரி பிசினஸ் மேக்னெட்டா வரணும்னு ஒரு ஊக்கத்தோட நல்லா படிச்சு நல்லா வரணும். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள். அவர்களின் 137வது பிறந்த நாளை வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் துணை ஆசிரியர்கள் அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்து.
பாரத பிரதமர் அருமை ஜவஹர்லால் நேரு அவர்களின் 137வது பிறந்த நாளை முன்னிட்டு சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அன்னை தெரசா டிரஸ்டின் சார்பாக டாக்டர் விஜயலட்சுமி அவர்கள் பாய் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான இனிப்பு பலகாரங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பெயர் விஜயலட்சுமி.
Mother Teresa social service society ஒன்று வச்சு நடத்துகிறேன். இந்த சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளியிலிருந்து ஆசிரியர் அவர்கள் நம்மிடம் உதவி கேட்டார்கள். அவர்கள் கேட்டதற்கு மதர் தெரேசா சார்பில் நாம் வந்து பிள்ளைகளுக்கு பாய்களும் சிறு பிள்ளைகளுக்கு ஸ்வீட்டும் கொடுத்து.
ஆலந்தூர் நோபல் தெருவில் உள்ள சிஎஸ்ஐ தொடக்க பள்ளியில் இன்றைய தினம் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய 137வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்கு முதல் காரணமாக இருந்த மதர் தெரேசா ட்ரஸ்ட் வழியாக எங்களுக்கு பிள்ளைகளுக்கு அமர்வதற்கான பாய்களையும் பிள்ளைகள் உண்பதற்கான கேக், மிக்சர், பேனா, பென்சில், எரேசர், கமர்கட்டு உருண்டை இதெல்லாம் வழங்கி பிள்ளைகளுக்கு சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி நோபல் தெரு சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ட்ரஸ்டை சார்ந்த அத்துணை பேருக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், ஒரு வழக்கறிஞராக இந்த பள்ளியோட தூணா நின்று இந்த தலைமை ஆசிரியர் நிறைய பண்ணுறாங்க. நிறைய குழந்தைங்களுக்காக, ஏழைப்பட்ட பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னைக்கு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 137வது பிறந்த நாள் இந்தியா முழுவதும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்காகவே, குழந்தைகளுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஆன்மாவின் பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என சிஎஸ்ஐ தொடக்கப்பள்ளி ஆலந்தூர் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பதவியேற்று நான் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த பள்ளிக்கு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த 3 ஆண்டு காலமாகவும் சிறப்பாக இந்த குழந்தைகள் தின விழாவை சிறப்பாக கொண்டாடி வரும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அவருடன் இணைந்து கொண்டு பணியாற்றி வரும் இணை தலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு படித்து வரும் குழந்தைகள் அனைவருக்கும் நல்படிப்பு படித்து நன்ற முன்னேற்றம் பெற வேண்டும் என இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் டாக்டர் தெரசா அவர்களின், அன்னை தெரசா அவர்களின் நிறுவனர் திருமதி டாக்டர் விஜயலட்சுமி அவர்கள் மிகவும் சிறந்த முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்று ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சிஎஸ்ஐ பள்ளிக்கு பல நலத்திட்டங்களை, உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் கிண்டியில் உள்ள ஒரு கோவிலில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகளுக்கும் ஏழை பெண்களுக்கு இலவச தையல் உதவிகள் செய்து வருகிறார்கள். அவர்களின் தொண்டுகள் மேலும் மேலும் சிறந்து பல குடும்பங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என வாழ்த்துகிறேன். நான் வழக்கறிஞர் எஸ் முருகன், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன் மற்றும் சென்னை குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தின் சட்ட ஆலோசகராகவும் இருந்து வருகிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.